திருப்பூர் மாவட்டம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் உடுமலைப்பேட்டை தேரோட்ட நிகழ்ச்சி வருட வருடம் மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் தேர் திருவிழா நிகழ்ச்சியானது நோன்பு சாட்டுதலில் ஆரம்பித்து தேர் திருவிழா வரை வெகு விமர்சையாக நடைபெற்றது. பூவோடு எடுத்தல், தீர்த்தம் எடுத்தல், முளைப்பாரி எடுத்தல் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதனையடுத்து கலை நிகழ்ச்சிகளான வள்ளிக்கும்மி அரங்கேற்ற நிகழ்ச்சி என பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அருள்மிகு மாரியம்மன் கோவில் குட்டைத்திடலில் நடைபெற்றன. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகள் திருக்கோவில் சார்ந்த அறங்காவலர்கள், பக்தகோடி பெருமக்கள் திருப்பூர் மாவட்டம் மற்றும் கோவை மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெரும் திரளாக அருள்மிகு மாரியம்மனின் அருள் பெற்று செல்லும் வகையில் இந்த திருவிழாவை காண பக்தகோடி பெருமக்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இத்திருவிழா நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக வருட வருடம் நடைபெறுவது வழக்கம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் மாபெரும் தேர் திருவிழா நிகழ்ச்சி. உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.